வளரு ஆமா, காலையில நூடுல்ஸ் செஞ்சிருக்க, மதியம் லஞ்சுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்க?
மதிய லஞ்சுக்கு புளிசோறும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு வச்சிருக்கேன்.
அப்படியா, சரி சூப்பர் தான். அப்படியே கொஞ்சம் வடகம் பொறுத்து பொரிச்சு வச்சிருக்கியா?
ஆ பொரிச்சு வைக்கிறேன் பொரிச்சு வைக்கிறேன்.
என்ன மாமாவுக்கு நூடுல்ஸ் பிடிக்கும்னு இன்னைக்கு நூடுல்ஸ் எல்லாம் செஞ்சிருப்ப போல.
ஆசைதான் பொழப்ப கெடுக்கும். கிடையாது, அத்தைக்கு பிடிக்கும்னு செஞ்சிருக்கேன்.
மாமியார் இருக்கா? என்னடா இது திடீர்னு மாமியார் மேல அக்கறை வந்துருச்சு, அத்தைக்கு பிடிக்குன்னு செஞ்சிருக்கேங்கிற.
அதெல்லாம் அப்படிதாங்க. ஷியோ அத்தையை காணும். அத்தையாரே அத்தையாரே எங்கடா ஆளை காணும். அத்தையாரே சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச நூடுல்ஸ் செஞ்சு வச்சிருக்கேன், சீக்கிரம் வாங்களே அத்தை.
என்ன திடீர்னு வளருக்கு பாசம் பொங்குது எங்க அம்மா மேல? என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்?
என் ஆசை மருமோ அளவு மருமோ ஏண்டடி சொல்லுடி மருமோளே.
அத்தே உங்களுக்கு பிடிக்கும்னு நூடுல்ஸ் செஞ்சிருக்கேன் அத்தே.
தங்கமே, ஓடு ஓடு ஓடு, ஒரு அத்தைக்கு அத்தைக்கு ஒரு தட்டுல எடுத்து வச்சு கொண்டா.
சரிங்க தே.
சீக்கிரம் கொண்டாட்டி மருமோளே.
இந்த இந்த ஒரு நிமிஷம். என்னங்க அப்படி பாக்குறீங்க?
சும்மா சும்மாம்மா சும்மா பாக்குறேன், ஒன்றும் இல்லை.
பார்த்து கண்ணு வைக்காதியா? ஆமா அத்தை பாருங்க அத்தை, உங்க பையனை பார்த்து கண்ணு வைக்கிறாப்புல நம்மள.
அவங்க எடுக்க முட்டி மருமோளே, நீ போ நீ போய் எடுத்தா.
ஆ சரி.
பரவாயில்லே, நம்ம பிளான்லாம் மருமோள்கிட்ட ஒர்க் அவுட் ஆகுது. ம், இப்படித்தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளான் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இவ வந்த அன்னைக்கே இவளை அடக்கியிருக்கலாம். இப்போதானே தெரியுது. இருக்கட்டும், இப்படியே ஃபாலோ பண்ணுவோம். ஃபாலோ. மௌனி, ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஏம்மா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா அம்மிட்ட கேட்கறதுக்கு உனக்கு என்ன? நீ கேளுப்பா, தயங்காம கேளு. என்ன சந்தேகம்?
ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா, அது என்ன வளரு இப்போ அங்கங்கேருந்து உங்களை கூப்பிடுதா, சோறு போட்டாரு ஓடியாருதா, என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு. என்னைக்குமே உங்களை சாப்பிட வாங்கன்னு கூப்பிடவே செய்ய மாட்டா, இன்னைக்கு என்ன அதிசயம் மாட்டுக்கு, எனக்கு ஒன்றும் புரியலையே, என்னம்மாச்சு?
அதுவா மௌனே, சொல்கிறேன். நேரம் காலம் வரட்டும், பிறகு சொல்கிறேன், சரியா?
நேரங்காலம்மா. ம் சரிதான் போச்சு. சரி நான் சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்புறேன். உங்களுக்குள்ள அடிச்சுப்பிய, நாளைக்கு சேர்ந்துப்பிய, நாளை கழிச்சு அடிச்சுப்பிய. எனக்கு என்ன வந்துச்சு எங்கிட்டோ என்னை மண்டை உருட்டாம இருந்தா சரிதான்.
ஏலா, இப்படி தாண்டா இருக்கணும், இப்படிதான் இவ இருக்கணும். நான் ரொம்ப நாளாக கனவு கண்டேன்ல, இப்போதானே புரியுது எப்படியெல்லாம் பண்ணா எப்படியெல்லாம் இவ இப்படியெல்லாம் இருப்பான்னு. இப்போதானே புரியுது. இனி பாரு, என் மர்மம் என் காலை சுத்தி சுத்தி வாராளா வல்லையான்னு இப்போ பாருடே.
ஏம்மா அது என்னதான்னு என்கிட்டயும் சொன்னீங்கனாலும் நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவேன் புரிஞ்சுக்குவேன். என்னன்னே தெரிய மாட்டுக்கு, நீயா ஒரு இது சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்படி என்னதான் இருக்குது உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சொன்னாதானே எனக்கும் தெரியும்.
மௌனே, நேரங்காலம் வரட்டும்ல, நான் சொல்கிறேன்.
சரியா போச்சு. என்னைக்கு நேரங்காலம் வருது என்னைக்கு சொல்லுவியோ.
என்னத்தை அப்படி பார்க்குறியா? உங்களுக்கு பொத பொத பொதன்னு அழகா புழு மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க பார்க்கலாம்.
என் தங்க மருமோ எனக்கு பிடிச்சா மாதிரிலாம் செஞ்சு வச்சிருக்கிறா.
பாத்தியாலே?
ம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்புறம் வளரு.
எங்க என்னங்க எங்க சாயங்காலம் சொல்ல மறந்துட்டு பாருங்க. நேற்று அத்தை டிவியில் மைசூர் பாக்கு விளம்பரம் வந்துச்சு. மைசூர் பாக்கை பார்த்துட்டு ஐயோ எனக்கு ஆசையாக இருக்குது மருமூலேன்னு சொல்லிட்டு ஒரே புலம்பல் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு அப்போவே உங்களுக்கு போன அடிச்சேங்க, நீங்கள் வீட்டுக்கு பாதி தூரம் வந்துட்டேன்னு சொல்லிட்டியா. சரி என்னத்தை இப்போது திரும்பி உங்களை பேக்கரிக்கு அனுப்பிட்டு வச்சுட்டுன்னு தான் நான் திருப்பி சொல்லலை. எங்க இப்போவே உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேங்க, சாயங்காலம் வரும்போது அத்தைக்கு பிடிச்ச மைசூர் பாக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும். எங்க பொத பொதன்னு இருக்கு நெய் மைசூர் பாக்கு, அதுதாங்க அத்தைக்கு பிடிக்குமா. அத்தை அதையும் நேற்று கேட்டுட்டேன் அத்தைக்கிட்ட. அத்தை பாவம் இல்லையா, ஒரு டப்பா வாங்கிட்டு வந்துருங்க, ஒரு கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்துருங்க. அதை டெய்லிக்கும் வச்சு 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 சாப்பிடட்டும் சரியாங்க. எங்க மறந்துடாதீங்கங்க. அப்புறம் நான் சொன்னதை மறந்துடாதீங்க. திருப்பி யாவப்படுத்த நான் மறந்துட்டேன்னா அப்புறம் நீங்களும் மறந்துடுவீங்க. யாவகம் இருந்துச்சுன்னா திருப்பி ஒருக்கா யாவப்படுத்திடுறேங்க. அப்படி யாவகம் இல்லைன்னா நீங்கள் தான் யாவப்படுத்தி வாங்கிட்டு வரணும். என்னங்க மறக்காம என்ன தெரியல?
வளரு, என்ன ஒரு கிலோ எதுக்கு? அவங்களுக்கு ஏற்கனவே சுகர் இருக்கு. அந்த ஒரு கிலோவை தின்னுப்புட்டு என்னமோ ஆச்சுன்னா என்ன செய்ய?
ஏலா ம் சுகர் அது இதுன்ட்டு எல்லாம் நீ வாங்கிட்டு வாடா. டெய்லி ஒன்று தான் சாப்பிடுவேன், ஒன்றான சாப்பிடுவேன், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன்ல. என் மருமம் ஆசை எனக்கு வாங்கி தர சொல்லுதா.
அது என்ன என்னைக்கும் உனக்கு தானே அது வேணும் இது வேணும் இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு இருப்பா. இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு? ஆ புதுசா இருக்கு, என்ன வளரு, என்ன ஆச்சரியம்?
அதெல்லாம் அப்படிதாங்க. இது நாள் வரைக்கும் அத்தையை பற்றி நான் புரிஞ்சுக்காம போயிட்டேங்க. இனி நல்லா புரிஞ்சுக்கிட்ட பார்த்துக்கோங்க. இனி புரிஞ்சுக்கிட்டோம்ல, இனி பார்த்துக்கிடுங்க அத்தைக்கு நான் என்ன என்ன பண்ணுறேன் நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுதீங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்கங்க.
சரியா போச்சு. சரி என்னமோ பண்ணிக்கோங்க. எதுக்கும் சாயங்காலத்துக்கு போன் போட்டு ஆமா உனக்கு எதுவும் வேணுமான்னு சொல்லல, நீ வேணும்னு.
பரவாயில்லைங்க, அத்தைக்கு வாங்கிட்டு வந்தால் போதும். எனக்கு என்ன என்னத்துக்கு, அவிய வயசானவியங்க, அவிய ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி கொடுத்தா அவிகளுக்கு மகிழ்ச்சியை மகிழ்ச்சியை உண்டாக்கணுங்க. நம்ம என்ன நம்ம நினச்சப்போ எப்பவும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அத்தை பாவம், அவங்க ஆசைப்படுறத உடனே வாங்கி கொடுக்கணும், அதுக்காக தாங்க.
சரி சரி வாங்கிட்டு வாரேன். அப்ப நான் போயிட்டு வருவா.
ஆ சரி போயிட்டு வாங்க.
ஏம்மா வரேம்மா.
ஏங்க லஞ்சு பேக்கு வாசப்படியில் வச்சுருக்கேங்க, எடுத்துகிட்டு போயிருங்க.
ம் சரி. எப்பா இவ ரெண்டு பேரும் இப்படியே ஒற்றுமையா இருந்தாதான் சரி, நம்மள ஒரு வழி பண்ணி விட்டுறாம.
எத்த பிறவு என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க, நான் எதுவும் கொண்டாரேன்.
ஏம்மா எனக்கு ஒன்றும் வேண்டாம், இதை நான் சாப்பிட்டுக்கிறேன் சரியா?
எத்தே அப்புறம் கேட்க மறந்துட்டேன்.
சொல்லு மருமோளே.
எத்தே
என்னம்மா?
அது ஒன்றும் இல்லை. என்ன அப்படின்னா, ஆமாம் பேங்கில் ஒரு ஐநூறு பவுனுக்கிட்டே இருக்குன்னு சொன்னீங்கள பார்த்துக்கோங்க. அதெல்லாம் அடமானத்துக்கு வச்சுருக்கீங்களா இல்லை அப்படியே லாக்கரில் பத்திரப்படுத்தி வச்சுருக்கீங்களா அத்தே? அதை தான் கேட்கணும்னு நினச்சி பார்த்துக்கிடுங்க.
ஏம்மா என்ன பேசுகிற நீ? அடமானம் வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு கடன்லாம் ஒன்றும் இல்லைம்மா. கடன்லாம் இல்லை பார்த்துக்க, அடமானம்லாம் ஒன்றும் வைக்கல. நான் கொஞ்சம் லாக்கரில் பத்திரப்படுத்தி தான் வச்சுருக்கேன். என் வீட்டில் இருந்தால் ஏ திருட கிட்ட வந்து தூக்கிட்டு போயிடுவான் இல்லையா, அதனால கொஞ்சம் பத்திரமா இருக்கணும்னு வச்சுருக்கேம்மா. ஏம்மா அம்பட்டும் உனக்கு தான் பார்த்துக்க, ஐநூறு பவுனும் உனக்கு தான் டீ. என் ஆசை மருமோ நல்ல உனக்கு நீ போட்ட அளவு பார்க்கணும். நான் அவ்வளோத்தையும் உனக்கு தான் தருவோம்னு நான் நினச்சி நினச்சி வச்சுருக்கேன்.
மூத்த மருமகளுக்கு தான் அந்த ஐநூறு பவுனு நான் முடிவே பண்ணியிருக்கேன், நீ வேற.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏத்தே, அப்புறம் வாக்கு மாறிட மாட்டீங்களா? பேச்சு மாறிட மாட்டீங்களா? இன்னைக்கு சொன்னது கரெக்டாக இருப்பீங்களா? அப்புறம் நாளைக்கு நான் எப்போம்மா சொன்னேன், நான் சொல்லலை, அதை பண்ணல இதை பண்ணல எதுவும் சொல்லிடக்கூடாது தே. கரெக்டாக இருக்கணும் தே. ஆமாம்
ஏடி அது எப்படி நான் வாக்கு மாறுவேன்? ஆ அது எப்படி வாக்கு மாறுவேன்? நான் பேப்பர் வேணா எழுதிட்டு வா, எடுத்துட்டு வரியா வேலை பேப்பரு? அதிலே பாரு, உனக்கு நான் எழுதி கொடுத்துட்டு வச்சுட்டு செத்தா கூட டீ எழுதி வச்சுட்டு தான் சாவம் பார்த்துக்க. ஏன் மூத்த மருமகளுக்கு தான் அந்த ஐநூறு பவுனு யாராக இருந்தாலும் தரணும், யாவனும் எடுக்க முடியாது அந்த ப நகையை. எல்லாம் என் மூத்த மருமகம் வளர்மதிக்கு தான் நான் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுறேன். என்னடி சொல்கிற? எடுத்துட்டு வரியா வேலை பேப்பரா? இப்போமே நான் எழுதி தரவா? ஆ ஆ
ஏத்தே, எனக்கு ஒரு சந்தேகம். உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காள்ல, அவ கேட்க மாட்டாளா என்ன அவளுக்கு எல்லாம் தார எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்பா இல்லத்தே அவளும். அப்போ போட்டிக்கு அவள் வந்துட மாட்டாளா என்ன?
நீ வேற டீ, அவளுக்கு நான் நானூறு பவுனு கிட்ட போட்டேன் பார்த்துக்க. அவளுக்கு அது பத்தாத என்ன, பத்தாததுக்கு அவ புருஷன் இரநூறு பவுன் வாங்கி கொடுத்துருக்கான். அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஜாலியாக இருப்பா. அப்போ என் மருமகளுக்கு நான் என்னத்தை தந்தேன்? ஆ என்னத்தை தந்தேன்? அப்போ நான் இதையாவது அவளுக்கு கொடுக்குறதுன்னா வேண்டாம்மா? எல்லாத்தையும் அவளுக்கே கொடுத்துட்ருப்பியா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
அப்படியாத்தே? அப்போ உங்கள் பொண்ணு போட்டிக்கு இது வரமாட்டாள்ல, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்போ எல்லாம் எனக்கு தானே?
அதெல்லாம் வரமாட்டேன் மருமகளே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத என்ன. சரி நீ சாப்பிட்டியா?
இருங்கத்தே ஒரு நிமிஷம். மாதுளம்பழத்தை நல்லா சத்தாக இருக்கும் பத்தியில உங்களுக்கு, அதை உரிச்சு ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுத்தா நல்லா குடிச்சிட்டு தெம்பா இருங்கத்தே. நீங்கள் தெம்பா இருந்தால் தானே அதெல்லாம் என்கிட்ட தர முடியும். அதனால உங்கள் தெம்பை எத்தனை என்ன வேணாலும் செய்வோம் தே. உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணும் கேளுங்க. மாதுளம்பழம் தான் இருக்குது, அதை வேணா போட்டு தருவா? இல்லை வேற ஜூஸ் வேணுமா? போய் பழக்கடையில் உடனே வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு தந்துருவா.
இல்லை மருமகளே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் எனக்கு. இப்போ இந்த இதை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அக்கடான்னு தூங்கி எழுந்துச்சுன்னா தூங்கி எழுந்திரிச்சா எனக்கு ஜூஸ் போட்டு கொடு. நீ வேணா போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிறியா? ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருந்தா அதில் கூலிங்காக இருக்கும், ஐஸாக இருக்கும். அப்படியே எடுத்து மடம்னு குடிச்சோம்னா தூங்கி எழுந்திரிச்சு அப்படியே ஜில்லுன்னு இருக்கும் பார்த்துக்க. இந்த வெயிலுக்கு அவ்வளோ இதமாக இருக்கும். மருமகளே போ மருமகளே, இப்போ போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருந்தேன்.
ஒரு நிமிஷம் பொறுங்க தே. இப்போ பாருங்க நான் தடபடியாக எப்படி உங்களுக்கு போட்டு கொண்டு வரேன்னு மட்டும் பாருங்க. அப்புறம் நீங்கள் பார்த்து அசந்துருவி, யா மருமகளை இப்பெல்லாம் போட்டு கொண்டு வர்றா அப்படின்னு. ஏதே போட்டுறேன். அப்புறம் அந்த ஐநூறு நமக்கு தானே தே?
என்ன மருமகளே நீ சந்தேகமாகவே அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்க. ஆட ஆமா, உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான், திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியும் பாரு, அவ்வளோ உனக்கு தான்.
ஓகே தே, அப்போ ரைட்டு. அப்போ நான் போயிட்டு வருவா, போய் போட்டு வைக்கவா? ஆ அதே நூடுல்ஸ் சாப்பிட்டு வேறு என்ன வேணும்? எக் ஆம்லேட் எதுவும் போட்டு தருவா?
இல்லை மருமகளே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ போ.
ஓகே தே. அந்த ஐநூறு அத்தே
என்ன மருமகளே அடிக்கடி சந்தேகம் மட்டும் கேட்டுட்டே இருக்க? உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான்.
எனக்கு தான். அந்த ஐநூறு எனக்கு தான். அந்த ஐநூறு பவனி எனக்கு தான்.
ஐயோ ஐயோ, இப்படியுமா? நல்ல வேலை. இக்க என்ன சிரிப்பா சிரிச்சுட்டு உட்காந்துருக்க? ஓ மருமகள் தலையில ஆடுறா போல. என்னட்டி என்னட்டிங்கிற திரும்பி கூட பார்க்க மாட்டேக்கா, அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கா. என்ன பேச கூட மாட்டல. அப்படி நான் என்ன பண்ணி போட்டுட்டேன் உன் மருமகளை? ஏட்டி, நீ சொன்ன விஷயம் இப்பதான் ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட். அதான் அவ பறந்துட்டு திரியிறா, தலையில பறந்துட்டு திரியிறா பாத்துக்க. ஏக்கா என்ன சொல்லுத நீனு? புரியல. எட்டி ஐநூறு ஐநூறு அப்படி சொல்லு. ஐநூறு பவுன் மேட்ரு சொல்லிட்டியா அவகிட்ட? நான் கூட இன்னும் சொல்லலே நினைச்சிட்டேன் பாத்துக்க. இப்ப தம்பிட்டு காலையில சொன்னேன், என்ன பண்ணுவா ஏது பண்ணுவான்னு பாக்கலாம்ட்டு அப்பதுல இருந்து பம்பரமா சுத்திட்டாளேரா. நான் இது முன்னாடி தெரிஞ்சிட்டு பாத்துக்கேன். நான் எப்போ சொல்லி இந்த விஷயத்தை இது பண்ணி இவ்வளவு நாள் நான் ஜாலியா இருந்திருப்பேன். காலையில சொன்னது கண்டுதான். அதுக்கப்புறம் பார்த்தா மரியாதை கொடுக்கறது என்ன, அது போட்டு தரது இது போட்டு தரது என்ன என்ன பண்ணணுமோ அவ்வளோ பண்ணிட்டு தெரியுறா. ஏண்டி இவ்வளோ நாள் இந்த விஷயத்தை நீ மறைச்சு வச்சிருந்த, என்கிட்ட நீ சொல்லியிருக்க கூடாது. ஏக்கா நான் சொல்லும்னு பார்த்தேன், அப்புறம் என்னத்தை சொல்லுவோம் அப்புறம் பிறகு சொல்லிக்கிறோம்னு நினைச்சேன்ட்டா. ஆனா எனக்கு அன்னைக்கு தான் வந்தப்ப யாவும் வந்துச்சு பார்த்துக்க. நீ இது ஒரு ட்ரிக்கு, ட்ரிக்குக்கா டெக்னிக்கு டெக்னிக்கு இதெல்லாம் யூஸ் பண்ண என்ன இன்னும் வேணா உனக்கு நிறைய சொல்லித்தரேன். இனிமே பாரு எப்படி தெரியுறா மட்டும். அக்கா ஆனால் இந்த விஷயம் மட்டும் அவ காதுக்கு போகக்கூடாது, நாம ஏமாத்திரம்ட்டு அது மட்டும் தெரிஞ்சு நம்மளை உண்டுல நாக்கி விடுவா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் டீ, நான் பார்த்துக்கிறேன். சரி சரி, மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு எனக்கு வைக்கிறாளாம், ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லியிருக்கேன். நல்ல இந்த நூடுல்ஸ் அப்படி தூங்கி எந்திரிச்சோம்னு வை, அப்படி கோழிங்க எடுத்து குடிச்சோம்னா நல்லா ஜெல்லுன்னு இருக்கும். எப்படி ஏக்கா ஐடியா சொன்னது நானு, எனக்கு ஒரு டம்ளர் போட்டு வைக்க சொல்லேன், நானும் சத்து தூங்கி எந்திரிச்சு அப்படி குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறேன். கேட்டி அதில் ஓவர் அவளை போட்டு பண்ணப்படக்கூடாது. அப்புறம் அவ பாட்டுக்கு சந்தைக்கு வந்துடும்ல, சந்தேகம் பார்த்துக்கிடுறா விடு. பத்தியாக்க சரியான ஆளு தானே நீ. ஐடியா சொன்னது நானு, நல்லா அதுவும் இதுவும் வாங்கி தின்னுட்டு இருக்கல்ல. அது மட்டும் இல்லாட்டி நேற்று டிவியில் மைசூர் பாக்கு யா விளம்பரம் பார்த்த பார்த்துக்க. அப்போ ஐயோ இது சாப்பிடணும் போல இருக்கு மருமோளே அப்படின்னு தாண்டி சொல்லிட்டு இருந்தேன். அவ என்ன பண்ணிட்டா, ஆத்தி அதை இன் இப்போ ஞாபகம் வச்சிருந்தி மாவங்காரன்ட்ட அப்படியே சொல்லிட்டாம் டி, எங்க அத்தைக்கு மைசூர் பாக்கு சாப்பிடணும் போல இருக்கா, எங்க ஒரு கிலோ டப்பா வாங்கிட்டு வந்துருங்க, அதை டெய்லி வச்சு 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 சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டாட்டி. எனக்கு ஒரே சந்தோஷம் பார்த்துக்க. எப்படி பாரு, நேற்று விளம்பரத்தில் போட்டது இன்னைக்கு அவங்க வச்சு சொல்கிறேன்னு அப்ப நான் என்ன கேட்டாலும் செய்வா. இல்லட்டி அதெல்லாம் செய்வா, ஆனால் விஷயம் மட்டும் தெரியக்கூடாது, அதை மட்டும் நீ பார்த்துக்க, புரிஞ்சு நடந்துக்க. என்னக்கா அதை பார்த்துக்கிற விடு.